அம்மா வணக்கம்மா, உட்காருங்கம்மா. உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? இப்போ அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ இப்போ கோபி கிட்டக்க கோபிங்கிற பையன் கூட நீங்கள் பழகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையாம்மா? வேறு யார்கிட்டயாவது நீங்கள் உங்களுக்கு பழக்கம் இருக்கா? ஏம்மா இப்போ கேட்குறியா அப்பால கேட்குறியாம்மா? அப்பா சொல்லுங்கள். எப்போ இதுக்கு முன்னாடி யார் கூடயாவது உங்களுக்கு பழக்கம் இருக்குங்களா? ஆமாம்மா, இருக்குதும்மா. எப்படின்னா நான் வந்து என்னுடைய சின்ன வயசில் நான் கல் உடைக்க போவேன். அப்போ அண்ணாமலை கூட எனக்கு பழக்கம் இருக்குதும்மா. நானும் அவரும் ரொம்ப உண்மையாக நேசித்தோம்மா. அப்புறம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவர் கூட தான் ராஜா கூட எனக்கு பழக்கம் இருந்ததும்மா. ஒரு 2-3 மாதம்தாம்மா. ஏம்மா இது உங்களுக்கு தப்பாக தெரியலையா? இத்தனை பேர்கிட்ட நீங்கள் பழகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சி குத்தலையா, உறுத்தலையா? ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க? ஏம்மா நான் இங்கே பாருங்கம்மா, இப்போ நீங்கள் இந்த கோபி அதுக்கப்புறம் என்ன தனுஷெல்லாம் சொல்கிறீங்களே, இவங்கள்ட்டெல்லாம் நான் பேசதாம்மா செஞ்சேன். அவங்க 2 பேர்கிட்ட மட்டும்தாம்மா நான் தப்பாக நடந்திருக்கிறேன். எனக்கு மனசாட்சி குத்துதுதாம்மா. என்னம்மா செய்ய சொல்கிறீங்க என்ன?